ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுகளின் காலகட்டத்தில் டெல்லி சுல்தான் படைகளும் அந்நிய முஸ்லிம் அரசுகளும் பல பாளையங்களையும் குறுநில மன்னர்களையும் மிரட்டி கொண்டிருந்த காலம். அவர்களின் மிரட்டலை எல்லாம் முறியடித்து தனது நாட்டையும் மக்களையும் காப்பாற்றியவர். பாண்டியர்கள் ஆண்ட பகுதியில் வரை நுழைந்தவர். இசையிலும் கலையிலும் ஈடுபாடு கொண்ட இவர் Madurai யில் மகாலை கட்டி கட்டடக்கலையில் தன் நாடு தரமானது என தரணி முழுவதும் பரப்பியவர். மன்னர் திருமலை நாயக்கர் முத்துகிருஷ்ணப்ப நாயக்கருக்கு மகனாக கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் பிறந்தார். இவரது இயற்பெயர் திருமலை சௌரி நாயக்கர் அய்யலுகாரு என்பதாகும். முதலாம் முத்துவீரப்பர் சந்ததியின்றி இறந்ததால் இவரது தம்பி திருமல நாயக்கர் Madurai நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். திருச்சியை தலைநகராக கொண்டு செயல்பட்ட திருமலை நாயக்கர் பின்பு தன் நாட்டின் தலைநகரை Madurai க்கு மாற்றினார். இவரின் ஆட்சியின் கீழ் பல பகுதிகள் அப்போது இருந்தன. Madurai நாயக்கர் காலத்தில் மைசூர் போர் ஒன்று நடைபெற்றது. மெக்கன்சி கைப்பிரதிகள் மைசூருக்கும் Madurai க்கும் ஏற்பட்ட போரை கூறுகின்றன. மைசூர் மன்னன் சாமராய உடையார் திண்டுக்கல் பகுதியை கைப்பற்ற வேண்டி ஜராஜு நந்திராயா என்பவரின் தலைமையில் படைகளை ஏவினார். Madurai யின் தலைவாகிய ராமப்பையனும் கன்னிவாடியின் பாளையக்காரராகிய ரங்கன நாயக்கரும் இணைந்து மைசூர் படைகளை விரட்டி அடித்தனர். தமிழ்நாட்டின் எல்லையில் இருந்து அவர்களை விரட்டி அடித்த Madurai படை மைசூரின் தலைநகரை முற்றுகையிட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு திருவிதாங்கூர் மீது படையெடுப்பு நடத்தப்பட்டது. ராமராய வித்தலர் திருவிதாங்கூரில் திருவதி அரசரை வென்றார். திருவதி அரசர் இதே நகருக்கு அடிபணிந்து திரை செலுத்தி வந்தார். Madurai நாயக்கருக்கும் அடங்கி நடந்தார். திருமலை நாயக்கரின் காலத்தில் இந்த உறவு பாதிக்கப்பட்டது. திருவிதாங்கூரின் உன்னி கேரளவர்மன் என்ற மன்னன் Madurai க்கு கப்பம் கட்ட தவறினான். கப்பம் கட்ட மறுத்ததால் கோபம் கொண்ட திருமலை நாயக்கர் திருவிதாங்கூர் நோக்கி படையெடுத்தார். Madurai க்கு தளவாய் ராமப்பையன் தலைமை தாங்கினார். ராமப்பையன் திருவிதாங்கூர் மன்னரை முறியடித்தான் என்று ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருவதி மன்னன் வெளியிட்ட கல்லெழுத்தும் ராமப்பையன் அம்மானையும் கூறுகின்றன. திருவிதாங்கூர் மன்னர்கள் Madurai க்கு திரை செலுத்தும் சிற்றரசர்களாக மாறினர். இதனை ஜான் நியூகாப் பின் குறிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. அப்போது ராமநாதபுரத்தை ஆண்ட Sethupathi mannar அவர்களுக்கும் Madurai திருமலை நாயக்கர்களுக்கும் உறவு இருந்தது. அதாவது திருமலை நாயக்கரின் படைக்கு சேதுபதி நாட்டின் மறவர்கள் அனுப்பப்பட்டார்கள். சேதுபதி நாட்டின் மறவர்கள் துணையுடன் திருமலை நாயக்கர் மற்றும் நாயக்கர்கள் பல போர்களில் வெற்றியை கண்டுள்ளதாக வரலாறுகள் கூறுகின்றன. இவ்வாறு ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் படை வீரர்களை திருமலை நாயக்கருக்கு கொடுத்து உதவியதால் இவர்களுக்குள் நட்பு இருந்ததாக கூறப்படுகின்றது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் கூத்தன் சேதுபதி ராமநாதபுர தலைவனானார். அவருக்கு பின் இரண்டாம் சடையத்தேவர் பதவி பெற்றார். இவர் தலைவாய் சேதுபதி என்ற இறுதி பெயரால் அறியப்பட்டார். இரண்டு ஆண்டு கால ஆட்சிக்கு பின் திருமலை நாயக்கருக்கும் தளவாய் சேதுபதிக்கும் இடையே வேறுபாடு ஏற்பட்டது. தலைவாயின் முறையற்ற தம்பி மறவர் நாட்டு தலைவராக நியமிக்கப்பட்டார். திருமலை நாயக்கர் தம்பியின் வேண்டுகோளுக்கு இணங்கினார். திருமலை நாயக்கருக்கும் தளவாய்க்கும் இடையே போர் மூண்டது. அவை குறிப்புகள் வேறு காரணங்களை கூறுகின்றன. Madurai க்கு தளவாய் சேதுபதி அடங்கவில்லை என்றும் திரை ஒழுங்காய் செலுத்தவில்லை என்றன சில காரணங்கள் கூறப்படுகின்றன. ராமப்பையனும் ரங்கன நாயக்கனும் இணைந்து மறவர் நாட்டை தாக்கினார்கள். இந்த போரில் திருமலை நாயக்கனின் படை தளபதி ராமப்பையன் இறந்ததாக கூறப்படுகிறது. திருமலை நாயக்கர் சேதுபதி மன்னர்களின் அண்ணன் தம்பி தகராறில் தலையிட்டு அந்த ஆட்சி பொறுப்பை வேறு ஒரு மன்னருக்கு திருப்பி கொடுத்தார். அதாவது அண்ணனிடமிருந்து நாட்டை பறித்து தம்பியிடம் ஒப்படைத்தார். ஆனால் மறவர் நாட்டில் அரசுரிமை போர் முடிந்த பாடு இல்லை. தம்பியின் ஆட்சியில் மக்கள் வெறுப்படைந்தனர். தளவாய் சேதுபதியின் மருமக்களாகிய ரகுநாதரும் நாராயணரும் தம்பியை எதிர்த்து கலகம் செய்தனர். தம்பி திருமலையின் உதவியை நாடினார். மறவர் நாட்டின் அடிப்படை கலக காரணத்தை உணர்ந்த திருமலை நாயக்கர் தளவாயை விடுவித்து மன்னராக மீண்டும் மாற்றினார். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் தளவாய் சேதுபதியை தம்பியை கொன்றார். பின்னர் திருமலை நாயக்கர் தலையிட்டு சேதுபதி நாட்டை மூன்று பகுதிகளாக பிரித்தார். ரகுநாதரும் அவருடைய தம்பி தனக்கத்தேவரும் தம்பியும் பங்காளியாகினர். சேதுபதி நாட்டின் ஒற்றுமைக்கு இது ஒரு விலையாக இருந்தது. தம்பியும் தனக்கத்தேவரும் இறந்து போகவே ரகுநாதர் சேதுபதியானார். அவர் நாயக்கருக்கு படை உதவி அளித்து தங்கள் நாட்டு மறவர் வீரர்களை படைக்கு அனுப்பி தங்கள் உறவை மேம்படுத்திக் கொண்டார். நாயக்கருக்கு படை பொருள் உதவிகள் புரிந்தார். முகமதிய படைகளை விரட்டுவதிலும் பாளையக்காரர்களை அடக்குவதிலும் இவருக்கு பெரிய பங்கு உண்டு. காரணம், சேதுபதி நாட்டில் மறவர்கள் என்று ஒரு இனக்குழு இருக்கிறது. இவர்கள் தொழிலே போர் தொழில். இவர்கள் அதிகமாக சேதுபதி மன்னரிடம் இருந்ததனால் நாயக்கர்கள் தங்கள் படைக்கு மறவர்கள் வேண்டும் என்று சேதுபதி மன்னரிடம் கேட்டு பெற்று பல போர்களில் மறவர்களை படை வீரராக பயன்படுத்தி நாயக்கர்கள் வென்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. அந்த நன்றிக்காகவே சேதுபதி நாட்டில் ராமநாதபுரத்தில் ஏற்பட்ட பங்காளி பிரச்சனைகளில் திருமலை நாயக்கர் தலையிட்டு அந்த நாட்டுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். இவ்வாறு சேதுபதி பங்காளி சண்டைகளில் தலையிட்டு அந்த நாட்டு பிரச்சனையை தீர்த்த திருமலை நாயக்கருக்கு திருமலை சேதுபதி என்ற பட்டப்பெயரும் வழங்கப்பட்டது. திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற மூக்கறுப்பு போர் மிகவும் பிரபலமானவை. திருமலை நாயக்கர் பிஜப்பூர் சுல்தானுடன் கொண்டிருந்த நட்புறவை மைசூரின் அரசனாகிய கந்திரவ நரசாயன் விரும்பவில்லை. ஆகவே திருமலை நாயக்கரை தாக்குவதற்கு காலத்தை நோக்கி காத்து கிடந்தான். பிஜப்பூர் படைகள் மைசூரை விட்டு வெளியேறியதும் Madurai யை தாக்க தக்க தருணம் அவனுக்கு கிட்டியது. Madurai யை தாக்குமாறு தளவாய் ஹம்வீரர் என்ற என்ற தளபதியின் கீழ் படைகள் அனுப்பப்பட்டது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறில் சத்தியமங்கலம் பகுதி தாக்கப்பட்டு கைப்பற்றப்பட்டது. அந்த படை Madurai நோக்கி அனுப்பப்பட்டது. Madurai க்கு செல்லும் வழியில் அகப்பட்டோர் மூக்குகள் அறியப்பட்டன, அதாவது அறுக்கப்பட்டன. இந்த வேளையில் திருமலை நாயக்கர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அவரால் போருக்கும் செல்ல முடியவில்லை. பாளையக்காரர்களும் உறவு கொண்ட பிற மன்னர்களும் செய்தி அனுப்பப்பட்டது. இந்த செய்தி அறிந்து ராமநாதபுரம் ரகுநாத சேதுபதி மற்றும் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்கி இருபத்தைந்தாயிரம் படைகளுடன் Sethupathi mannar Madurai நோக்கி வந்தார். திருமலை சேகரித்த முப்பத்தைந்தாயிரம் வீரர்களுடன் ராமநாதபுரம் சேதுபதி மன்னரின் மறவர்களும் சேர்ந்து Madurai யை காத்து நின்றனர். மைசூர் படைகள் திண்டுக்கல் பகுதிக்கு விரட்டி அடிக்கப்பட்டன. திண்டுக்கல் அருகில் நிகழ்ந்த போரில் இரு தரப்பினரும் ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் வீரர்கள் இழந்தனர். சேதுபதி மன்னரின் இந்த வீரச் செயலை பாராட்டி திருமலை சேதுபதி என்ற விருது அவருக்கு வழங்கப்பட்டது. பல நன்கொடைகளும் வழங்கப்பட்டன. வேறு பல சலுகைகளும் சேதுபதிக்கு தரப்பட்டன. திருமலை நாயக்கரின் Madurai யை காப்பாற்றிய பெருமை சேதுபதி மன்னருக்கு ஒட்டுமொத்தமாக கிடைத்தது என்று கர்நாடக ஆளுநர் வரலாறு கூறுகின்றது. மைசூரை எதிர்த்து பிறிதொரு படையெடுப்பு Madurai நடத்தியதாக பாதிரியார்களின் கடிதங்கள் அறிவிக்கின்றன. இந்த படையெடுப்பில் தலைவர் யார் என்று குறிப்பிடப்படவில்லை. திருமலையின் இறுதி காலத்தில் திருமலையின் இளவலாகிய குமாரமுத்தும் ரங்கநாயக்கரும் சேர்ந்து மைசூர் மீது படையெடுத்ததாக மெக்கன்சி கைப்பிரதிகள் அறிவிக்கின்றன. Madurai யிலிருந்து மைசூர் படையை விரட்டியது மேற்கு உரியவர்கள் என்றும் இந்த கடிதங்களும் வரலாற்று ஆவணங்களும் தெரிவிக்கின்றன. மைசூரில் Madurai வீரர்களால் மூக்கறுப்பு நிகழ்த்தப்பட்டது. Madurai படைகள் நஞ்சன்கூடு வரையிலும் முன்னேறி சென்று அன்று மைசூர் படைகள் செய்த அதே மூக்கறுப்பு நிகழ்ச்சியை நடத்தினர். இந்த போரில் ராமநாதபுரம் சேதுபதி மன்னரின் மறவர்கள் தீவிரமாக செயல்பட்டார்கள் என்று கர்நாடக ஆளுநர் குறிப்பு தெரிவிக்கிறது. திருநெல்வேலி, Madurai, திண்டுக்கல், ராமநாதபுரம், திருவிதாங்கூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, மணப்பாறை, கோயம்புத்தூர், சேலம் மற்றும் திருச்சிராப்பள்ளி போன்ற பகுதிகள் நாயக்க மன்னர்களால் ஆளப்பட்டாலும் ராமநாதபுரம், திருநெல்வேலி, சிவகங்கை போன்ற தெற்கு பகுதிகளில் அந்தந்த பகுதி மன்னர்களுக்கே நாயக்கர் விட்டு கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு காரணம் அந்த பகுதியில் வாழ்ந்த மறவர்கள், அதாவது நாயக்கர் அவர்களுக்கு படை வீரர்கள் தேவை என்று இருந்தபோது சேதுபதி மன்னர்கள் ஆண்ட ராமநாதபுரம் பகுதி, திருநெல்வேலி பகுதியிலிருந்து மறவர்கள் படை வீரர்களாக அனுப்பப்பட்டார்கள் என்றும் அதனால் அவர்கள் அந்தந்த பாளையங்களில் அந்தந்த மன்னர்களுக்கு அந்த பகுதிகளை விட்டுக் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் நாயக்கர்கள் மற்ற பகுதிகளில் அதிகார ஆதிக்கம் செலுத்தியது போல் திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தவில்லை, தவிர்த்து உறவை பேணினார்கள் என்றுதான் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் ராமநாதபுரம் சேதுபதி அவர்கள் அனுப்பிய மறவர் படைதான் என்றும் கூறப்படுகிறது. எந்த நம்பிக்கையில் திருமலை நாயக்கர் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு உரிமை கொடுத்தாரோ அதேபோல் நன்றியுடனும் விசுவாசத்துடனும் இவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அந்த சமயம் போர் நடைபெற்ற போது Sethupathi mannar திருமலை நாயக்கருக்கு உதறி உதவி செய்து Madurai மீட்டுக் கொடுத்தார் என்பது வரலாறு. அந்த அளவிற்கு Madurai நாயக்கர்களுக்கும் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களுக்கும் நெருங்கிய உறவுகள் இருந்திருக்கின்றது. திருமலை நாயக்கர் கட்டடக்கலைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தார். தமிழக மக்கள் என்றும் மறவாது நினைக்குமாறு Madurai விழா நகரமாகவும் கலை நகரமாகவும் மாற்றி அமைத்தார். கட்டிடக்கலை உள்ளிட்ட கலைகள் மீது ஆர்வம் கொண்டு அவற்றின் வளர்ச்சிக்கு பெரும் பங்களித்தார். பழைய கோயில்களை திருத்தி அமைத்தார். Thirumalai nayakkar mahal என அழைக்கப்படும் அரண்மனை திருமலை நாயக்கரால் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் கட்டமைக்கப்பட்டது. புது மண்டபம் கட்டி முடித்த பின்னர் இவரால் துவக்கப்பட்ட ராஜகோபுரம் கட்டிடப்பணி முற்றுப்பெறாமலே உள்ளது. திருமலை நாயக்கர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளின் தீவிர பக்தர் ஆவார். தினந்தோறும் ஆண்டாள் கோவில் உச்சிகால பூஜை முடிந்த பின் மதிய உணவு உட்கொள்வது வழக்கம். மன்னர் Madurai யில் இருக்கும்போது ஆண்டாள் கோவில் பூஜை மணி ஓசை அறிந்து கொள்ள வழிநெடுக பல மணிமண்டபங்களை அமைத்தார்.